டாஸ்மாக்கை மூடிவிட்டு கள்ளுக்கடையை திறக்க வேண்டும் என ஆம்பூரில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பேட்டியளித்துள்ளார். ஆம்பூரில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தை மேற்கொண்டார். ஆம்பூர் பேருந்து நிலையத்தில் அண்ணாமலையிற்கு பாஜகவினர் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அண்ணாமலை கூறியதாவது.
அண்ணே, இங்க பேசாம இருங்க. அண்ணே, தமிழகத்துல இதை பற்றி பலமுறை நான் பேசியிருக்கின்றேன், பேசிக் கொண்டிருக்கின்றேன். புதிதாக அரசியலுக்கு யார் வந்தாலும் கூட அவர்களை மனதார பாரதிய ஜனதா கட்சி வரவேற்கும் என்று இதற்கு முன்பு சொல்லியிருக்கின்றேன். இன்று விஜய் அவர்களுடைய அறிவிப்புக்கு பிறகு கூட என்னுடைய சமூக வலைதளத்தில் ஒரு பதிவு போட்டிருக்கேன். இந்த மாதிரி கண்டிப்பா அரசியலுக்கு வரணும், ஒரு நோக்கத்தோடு வந்திருக்கிறாங்க, வரட்டும். ஸோ மக்களுக்கு வந்து எப்பவுமே வாய்ப்புகள் இருக்கணும், ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கணும், மக்களுக்கு வந்து சாய்ஸ் இருக்கணும்னு. ஒரு ஒரு கட்சியும் தன்னுடைய கொள்கையை தெளிவுபடுத்திய பிறகு மக்கள் முடிவெடுக்க போறாங்க. ஏன்னா ஜனநாயகத்தில் உங்களுக்கு தெரியும், மக்கள் தான் எஜமானர்கள். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சின்னு ஒரு கொள்கை இருக்கு, மக்கள் முன்னாடி வச்சிருக்கோம். நடிகர் விஜய் அவர்கள் அரசியல் கட்சி இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. அதன் பிறகு அவரும் அவருடைய கொள்கையை அறிவிப்பார் என்று நினைக்கின்றேன். அது மக்களுக்கு ஒரு ஆப்ஷன். அதே போல திராவிட கட்சிகள், ஹார்டு கோர் திராவிட கட்சிகள் இருக்காங்க, எல்லாம் ஒரு ஆப்ஷன் தான். அதனால் வருகின்ற காலம் அடுத்த ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்கு தமிழக மக்களை பொறுத்தவரை ஆழ்ந்து சிந்தித்து தமிழகத்தினுடைய முன்னேற்றத்திற்கு, பாரதத்தினுடைய முன்னேற்றத்திற்கு, ஒரு தனி மனிதனுடைய முன்னேற்றத்திற்கு ஊழல் இல்லாத சமுதாயத்தை யார் கொடுக்க முடியும் என்கின்ற ஒரு வாதத்தை எல்லா கட்சிகளும் வைக்கும் பொழுது மக்கள் முடிவெடுப்பாங்க. அதை தாண்டினா இன்னைக்கு அரசியல் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி நான்கு மணி நேரம் மாறிடுச்சு. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் மாதிரி இருந்தது. அந்த காலத்துல லாயரா இருப்பாங்க, பார்ட் டைம் அரசியல்வாதியா இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு காலத்தினுடைய நகர்வு எல்லோருமே இன்னைக்கு முழு நேர அரசியல்வாதிகள். இருபத்தி நான்கு மணி நேரம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள். இந்த பேஸ் வந்து அன்சஸ்டைனபிள்னா, இந்த மாதிரி அரசியல் கட்சியில நீங்க இருக்கீங்க அப்படின்னா it becomes unsustainable. அதை வந்து நீங்க சர்வே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு வேகமாக அல அரசியல் சுழற்சிகள் இருக்கு. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அரசியல் எப்படி இருந்துச்சு, ரெண்டு ஆண்டுகள் கழிச்சு அது மாறுது, ஐந்து ஆண்டுகள் கழிச்சு முற்றிலும் மாறுது. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தஞ்சில் ஆரம்பிச்ச காங்கிரசினுடைய கதி பாருங்க, இன்னைக்கு எந்த நிலைமையில் இருக்காங்க. அதனால் அரசியலுக்கு வரக்கூடிய நடிகர் விஜய் அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்பது மட்டும் மட்டும் இல்லாமல், இந்த கடினமான பயணம், இது ஒரு கடினமான பயணம், நான் ரொம்ப எளிதான பயணம் கிடையாது. ஒரு ஒரு மக்களாக, ஒரு ஒரு வாக்காக, ஒரு ஒரு சிந்தனையாக கொண்டு வரணும். அதில் இறங்கி இருக்கின்றார். தமிழக மக்கள் முன் அவருடைய எண்ணத்தை வெளிப்படுத்த போறாரு. மக்கள் முடிவெடுக்கட்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி களம் இருக்க வேண்டும் என்று.
சார், தமிழக முதல்வர் வெளிநாட்டு பயணம் வந்து முதலீடு இயக்கத்துக்கு போயிருக்காரு.
அண்ணே நீங்களே சொல்லுங்க அண்ணே, அதாவது உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்து பத்து நாள் கூட ஆகல, ஜனவரி முதல் வாரத்துல நடந்துச்சு. உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்து அந்த மாசம் முடியறக்குள்ளேயே மறுபடியும் ஸ்பெயின் நாட்டுக்கு போறாங்க.
அந்த ஸ்பெயின் நாட்டுக்கு ஏன் போகணும்? பத்து நாள் எதுக்கு போகணும்? ஸ்பெயின் நாட்டில் பத்து நாளைக்கு என்னென்ன வேலை? நீங்க பத்து நாட்டில் கிழக்கிருந்து மேற்க நடந்தே போயிடலாம், அல்லது வடக்கிருந்து தெற்கு நடந்தே வந்துடலாம். ஸ்பெயின்ல பத்து நாளைக்கு என்ன? அதாவது பத்து நாள் ட்ரிப் போறவங்க அமெரிக்கால பார்த்தீங்கன்னா ரோட் ஷோ மாதிரி போவாங்க. நியூயார்க்ல ஒரு ரோட் ஷோ, லாஸ் ஏஞ்சலஸ் போவாங்க, சான் பிரான்சிஸ்கோ போவாங்க, பாஸ்டன் போவாங்க. இதெல்லாம் நம்ம இந்தியாவில் இதற்கு முன்பு பார்த்துருக்கோம். பத்து நாட்கள் அமெரிக்கால east coast to west coast பார்த்துருக்கோம். அல்லது ஆறு ஏழு ஐரோப்பிய நாடுகள் வந்து பத்து நாள்ல போவோம் அப்படின்னு. ஆனா முதலமைச்சர் அவர்கள் பத்து நாள் நான் ஸ்பெயினுக்கு போறேன், அதுவும் உலக முதலீட்டாளர் மாநாடு நடந்து முடிந்து அந்த மாதம் முடிவதற்குள்ளேயே போயிருக்காருன்னா, நான் முதலிருந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், இந்த பயணம் என்பது மாநில அரசு அதிகாரப்பூர்வமாக தெரிவித்திருக்கக்கூடிய பயணம் இல்லை. மாநில அரசு உண்மையை சொல்லணும். அது எதாக இருந்தாலும் அது எதாக இருந்தாலும் மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உண்மை வெளிப்படையாக சொன்னா தான் ஆட்சியாளர்களுக்கு அது நல்லது. போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் சோசியல் மீடியால, வாட்ஸ்அப்ல ஏதோ நியூஸ்லாம் வர ஆரம்பிக்கும். அதனால் முதலீ முதல்வர் அவர்கள் ஸ்பெயினுக்கு வந்து முதலீட்டாளர்களை சந்தித்து முதலீடு பெறுவதற்காகத்தான் போயிருக்கிறார் அப்படிங்கிறத நான் நம்பலிங்கன்னா, அதே நேரத்தில் நான் குற்றச்சாட்டு வைப்பதை விட மாநில அரசு இதை தன்னில விளக்கமாக தெளிவுபடுத்த வேண்டும் என்று விரும்புகின்றேன்.
ஆனா நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை
சார், அரசு சார் அரசு சார் அரசு மீதும் அரசோட அமைச்சர்கள் மீதும் தற்போது நீங்கள் தொடர்ந்து ஆளுகின்ற குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு வரீங்க.
சத்தமா சொல்லுங்க மேடம். ஆனா அடுத்து ஒண்ணு கேட்கிறேன், அவங்க மேடம் கேட்டதுக்கு அப்புறம் வர.
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அதற்கு மக்கள் தக்க பதிலடி கொடுப்பார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா?
மேடம், அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஊழலை பத்தி பேசுனா ஓட்டு வராது அப்படின்னு நிறைய கட்சிகள் மக்கள் நம்ப வச்சாங்க. ஏன்னா எல்லா ஊழல் கட்சிகள் தாங்க. எலெக்ஷனுக்கு ஆறு மாசம் முன்னாடி ஊழலை பத்தி பேசுவாங்க. எலெக்ஷன் முடிஞ்சோடனே அதுக்கு முன்னாடி இருந்த அமைச்சர் பத்து பேர்த்து மேல ரைடு விடுவாங்க, சார்ஜ் ஷீட்டே போட மாட்டாங்க, அப்படியே ஒப்பேத்திடுவாங்க. இதான் தமிழக அரசியலுடைய நிலைமை. அதை பாரதிய ஜனதா கட்சி உடைத்து ஊழல் என்பது மக்களுடைய மனநிலையில மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்க வேண்டும் என்பதற்காக எல்லா முயற்சியும் எடுத்திருக்கு, எல்லா முயற்சியும் எடுத்திருக்கு. அது மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் அதை வெளிப்படுத்துவார்கள் என்பது என்னுடைய நம்பிக்கை, கட்சியினுடைய நம்பிக்கை. காரணம், ஒரு ஊழல் என்பது எங்கேயோ பணத்தெடுக்கிறாங்க, வளர்ச்சியை பாதிக்கல என்பதை விட கடைக்கோடியில் இருக்கக்கூடிய தமிழனுக்கு ஒரு ஊழலால் பாதிப்பு இருக்குது என்பதை தொடர்ந்து உணர்த்தி கொண்டிருக்கின்றோம். இந்த யாத்திரையினுடைய நோக்கமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நூத்தி எழுபத்தி ஆறாவது தொகுதியில் இருக்கோங்கம்மா. நூத்தி எழுபத்தஞ்சு தொகுதியில பேசிக்கிட்டே வந்திருக்கோம் எல்லா இடத்துலையும். எப்படிப்பட்ட ஊழல், மக்களுக்கு வர வேண்டிய பணம் எங்கெல்லாம் போயிருக்குன்னு. ஆனால் என்னை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய தாக்கம் இருக்கும் என்று நம்புகின்றேன்.
கனிம வளங்களை
ஒரே நாடு ஒரே தேர்தல் வரை
கனிம வளங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து அரசுக்கு மத்தியில நிறைய குற்றச்சாட்டு வச்சு அரசு அதிகாரிகளுக்கும் ஆட்சியர்களுக்கும் வந்து சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு. அதனோட தற்போதைய நிலை என்ன இருக்குன்னு கருதுறீங்க?
இன்னைக்கு இடி பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து இன்னைக்கு ஒரு செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல அசையா சொத்துக்கள் கைப்பற்றி இருக்கிறாங்க, பேங்க் அக்கௌண்ட்டை சீஸ் பண்ணியிருக்காங்க, பல விஷயங்கள். நீங்க கேட்குற அந்த ஸ்பெசிபிக் கேஸை பொறுத்த வரைக்கும் அரசுக்கு வந்து நேரடி தொடர்பு இருக்கு. ஏன்னா அந்த பாலிசியை மாத்தினது, கியூஆர் கோடு சிஸ்டத்துல இருந்து, ஃபேக்கு கியூஆர் கோட்ல இருந்து எந்த விதமான சப்போர்ட்டும் அமலாக்கத்துறைக்கு கொடுக்காம இருந்தது. ஏன் அமலாக்கத்துறைக்கு போன ஒருத்தரே அமைச்சர் வந்து என்னைய பேசக்கூடாது, சாட்சி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருன்னு லாங் லீவ்ல அந்த இன்ஜினியர் போனது. ஸோ பல மர்மங்கள் இதுல இருக்கு. ஸோ இந்த வழக்கை பொறுத்தவரை தமிழகத்துல சாண்ட் மைனிங்கை பொறுத்த வரைக்கும் முதற்கட்டமாக பல ஆயிரம் கோடி ரூபாய் வருமான இழப்பு தமிழக அரசுக்கு ஏற்பட்டிருக்குன்னு உயர்நீதிமன்றத்துல சயின்டிபிக் ஸ்டடி, சேட்டலைட் ஸ்டடியை வச்சு அமலாக்கத்துறை அறிக்கை கொடுத்திருக்காங்க. நம்ம பார்த்திருக்கோம்.
ஆனா நாடா
இன்னைக்கு இந்த வழக்கு முடியும் பொழுது இது முறைப்படி என்கொயரி நடந்து சாட்சிகள்லாம் விசாரிச்சு வழக்கு போகும் பொழுது அரசுக்கு எந்த அளவுக்கு இதுல தொடர்பு இருக்குது என்கின்ற முழுமையான விஷயம் மக்கள் அப்பதான் மக்களுக்கு தெரியணும். ஏன்னா இதே அரசு சொன்னாங்க, நாங்க வந்தோம் அப்படின்னா கனிம வளத்துக்கு தனியாக ஒரு துறை அமைப்போம் என்று சொன்னார்கள். தனியாக இன்னைக்கு அரசுக்கு கனிம வளத்திலிருந்து வரக்கூடிய வருமானம் less than hundred crore, thousand crore, ஆயிரம் கோடியை விட குறைவான பணம் தான் கனிம வள வளம் மூலமாக அரசுக்கு வருமானம் வருது. ஆனா ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல கனிம வளத்தை ஒரு ஒரு ஆண்டும் வெளியே போகுது. அப்ப இந்த பணம் வந்தாவே தமிழகத்தில் லஞ்ச ஊழலை அழிச்சிடலாமேங்க மேடம். வெறும் ஆயிரம் கோடி ரூபாய் தான் அரசனுடைய வருமானம். முழு கனிம வளத்துல இவ்வளவு பெரிய மாநிலத்துல இவ்வளவு ஆறுகள் பாயக்கூடிய மாநிலத்துலன்னு சொன்னா ஒரு சின்ன குழந்தை கூட நம்ப மாட்டாங்க. சத்தமா சொல்லுங்க அண்ணே.
இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை தமிழகத்துல மற்ற அனைத்து கட்சியும் கூட்டணி அது மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் பாஜக கூட்டணி பத்தியோ தொகுதி பங்கீடு பத்தியோ எந்த கட்சி கூடயும் நடத்துன மாதிரி எதுவும் தெரியல.
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நாங்கள் எங்கே செல்ல வேண்டும், என்ன வேலை செய்ய வேண்டும், இந்த நேரத்துல எதை செய்யணும் அப்படிங்கிறத தெளிவா இருக்கோங்கண்ணா. இந்த நேரத்துல யாத்திரை முக்கியம், இன்னும் அறுபது தொகுதிகள் போகணும். அதே நேரத்துல ஒரு ஒரு பாராளுமன்றத்துல சட்டமன்றத்துல அடிப்படை வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாத்துக்கும் பொறுப்பாளர் போட்டிருக்கோம். முப்பத்தி ஒன்பதிலும் கட்சி வளர்ந்திருக்க வேண்டும், முப்பத்தி ஒன்பது தொகுதியிலும் நல்ல வாக்கு இருக்கணும், வெற்றி வாய்ப்பு எல்லா இடத்திலும் இருப்பதற்கான அடித்தளத்தை நம்முடைய தலைவர்கள் அமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதில் தெளிவா இருக்கணும். மற்றபடி மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட், தேர்தல் அறிவிப்பு, அதற்கெல்லாம் இன்னும் நேரமும் காலம் இருக்குன்னா வரும்போது அதை பத்தி பேசுவாங்க.
ஒரே நாடு ஒரே தேர்தல் வரை இருக்குன்னா
அண்ணா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு சாத்தியம் இல்லைங்கண்ணா. காரணம் அது ஒரு டெக்னிக்கல் விஷயங்கண்ணா. அது ரிப்போர்ட் ராம்நாத் கோவிந்த் அவர்கள் முன்னாள் ஜனாதிபதி கொடுக்கணும், அதன் பிறகு கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் வரணும், மாநிலங்கள்ல மூன்றுல இரண்டு பங்கு மாநிலங்கள் ஒப்புதல் கொடுக்கணும் அவங்கவுங்க சட்டமன்றத்துல. அதனால இது ஒரு பெரிய ப்ராசஸ்னா. அதனால எனக்கு தெரிந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருவதற்கு வாய்ப்பே இல்லை. காரணம் இன்னும் ரிப்போர்ட்டே சப்மிட் பண்ணல, இப்பதான் கருத்து கேட்பு நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரே நாடு ஒரே தேர்தல் விரைவில் வரும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கணும்.
சார், நாம் தமிழர் கட்சி வீடுகள்ல வந்து என்ன நாம்
ஐயா கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க ஐயா.
நாம் தமிழர் கட்சியை சாட்ட சாட்டை துரைமுருகன் வீட்டுல என்ஐஏ சோதனை எடுத்திருக்காங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
தமிழர் கட்சி வீடுகள்ல தொடர்ந்து நடந்துட்டு வந்து இது வந்து அரசு
அண்ணா என்ஐஏனுடைய செய்தி குறிப்பு வராம நான் பேச மாட்டேன்னா தவறா போயிடும். எதுக்கு சோதனை நடக்குது, என்ன கைப்பற்றிருக்கிறாங்க, என்ன நோக்கத்துக்கு சோதனை பண்ணாங்க. எப்பவுமே என்ஐஏ சோதனை முடிந்த பிறகு ஒரு செய்தி குறிப்பு கொடுப்பாங்க. அதன் பிறகு முழுமையாக தெரிந்து கொண்டு நான் பேசுகின்றேன். ஏன்னா மீடியால வரக்கூடிய அந்த ரைடு அப்படிங்கிற வார்த்தையை பார்த்து எதுக்குன்னே தெரியாம நான் சொன்னா அது தவறா போயிருங்கண்ணா.
நான் ஜார்க்கண்ட் மாநில
செந்தில் பாலாஜியோட பதவி நீதிபதி கேள்வி கேட்டு கூட நீக்காம இருக்காங்க.
ஆனா ஒரு கடைநிலை கலை கடைநிலை அரசு ஊழியர் குரூப் டி ஒரு கிளர்க்கா ஒருத்தர் இருக்காருன்னா கைது செய்யப்பட்டா நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல ஆட்டோமேட்டிக் சஸ்பென்ஷன் என்பது சட்டம். இன்னைக்கு செந்தில் பாலாஜி இருநூத்தி முப்பத்தி அஞ்சு நாள் தாண்டிட்டார், டூ தேர்ட்டி ஃபைவ் டேஸ் அப்படின்னா எட்டு மாசம்.
எட்டு மாதம் சிறையில் இருந்து அவருக்கு மக்கள் வரி பணத்துல சம்பளம் போகுது, இலாக்கா இல்லாத அமைச்சரா இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம். உயர் உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு, உயர் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு எங்கேயும் கூட பொன்முடி அவர்கள் குற்றம் இல்லாதவர்னு சொல்லிங்கன்னா கைதுக்கு மட்டும்தான் கால அவகாசம் கொடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு நம்முடைய சபாநாயகர் அவர்கள் அவருடைய பதவி செல்லாது என்று சொல்லாம இருக்கிறார். சபாநாயகர் தான் சொல்லணும் ஒரு அசம்பிளியில, இந்த மாதிரி திருக்கோவிலூர் தொகுதி is declared vacant, இன்னைக்கு எம்எல்ஏ இல்லை என்கின்ற அறிவிப்பை சட்டமன்றத்துல சபாநாயகர் சொல்லணும். அதுவும் சொல்லல. செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் இலாக்கா இல்லாத அமைச்சராக மாசம் மாசம் சம்பளம் கொடுக்குறாங்க. இதையெல்லாம் எப்படி நீங்க ஒரு நல்ல ஆட்சியினுடைய அடையாளமா எடுத்துக்குவீங்க? இதை நீதிபதி அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார். நல்ல கேள்வி, கரெக்டான கேள்வி. இலாக்கா இல்லாத அமைச்சராக இதுக்கு முன்னாடி இருந்திருக்காங்கண்ணா. உதாரணத்துக்கு நம்ம ஆட்சியிலேயே தயாநிதி மாறன் அவருடைய தந்தையார் முரசொலி மாறன் ஐயா இருந்தாங்க. அதுக்கு ஒரு காரணம் இருந்துச்சு. மெடிக்கல்ல இருந்தாங்க. அவர் மந்திரியாக இருக்கும்போது மெடிக்கலுக்கு போனாங்க. அந்த நேரத்துல முழு செலவையும் அரசே பார்த்துக்கிட்டாங்க. வாஜ்பாய் ஐயா அவர்களை வைத்திருந்தாங்க. அது வந்து ஒரு மனிதாபிமானம், அது மனிதாபிமானம். செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருக்கிறாங்க, ஆனா இலாக்கா இல்லாத அமைச்சராக நான் வைத்திருப்பேன்னு திமுக சொல்லுச்சுன்னா அது ஊழலுக்கு அடித்தளமும் ஊழலுக்கு வந்து ஆதரவும் கொடுக்கக்கூடிய ஒரு செயலாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம்.
அமலாக்கத்துறை டெல்லி கொண்டு போகாத இங்கே வச்சிருக்கிறதுக்கு காரணம் சார்.
ஆனா இல்ல, கேஸ் வந்து இங்கதானே நடக்குது.
சார், தமிழக அரசு நடத்துகிற
அதாவது அமலாக்கத்துறை வந்து எல்லா கேஸுமே டெல்லிக்கு எடுத்துட்டு போக வேண்டிய அவசியம் கிடையாதுங்கண்ணா. ஹெட் குவார்டர்ஸ் டெல்லியில இருக்கு. இடி அதிகாரிகள் இங்க இருக்கிறாங்க, ஆபீஸ் இங்க இருக்கு, இன்ட்ரோகேஷன் இங்க நடக்கிறாங்க. ஸோ இடிக்கு என்று தனி கோர்ட்டுகள் இங்க இருக்கு. அதற்கு மேல உயர்நீதிமன்றம் சென்னைக்கு போறாங்க, உச்ச நீதிமன்றம் டெல்லிக்கு போறாங்க. ஆனா எல்லோரையும் டெல்லி சொல்ல கொண்டு செல்ல வேண்டிய அவசியம் அமலாக்கத்துறை இல்லை. அது அமலாக்கத்துறை சட்டத்திலேயே மிக தெளிவா இருக்குங்கண்ணா.
ஆனா எம்ஜிஆரை பத்தி
சார், அரசு நடத்துகிற
கொஞ்சம் சத்தமா சொல்லுங்கண்ணே.
திமுக ராஜா எம்ஜிஆரை பத்தி திமுக ராஜா தரக்குறைவா பேசியிருக்கிறாரு. ஆனா அண்ணா திமுக எந்த ரியாக்ஷனும் இல்ல.
<laughs> பங்காளிகள்னு சொல்லியிருக்காங்க தெரியுமாண்ணே? பங்காளிகள் கட்சி அப்படின்னா நீங்க புரிஞ்சுக்கங்க. எழுபது ஆண்டுகளாக தமிழகத்து அரசியல் களம் பங்காளிகள் என்கின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தமே? நான் விட்டு கொடுப்பேன், நீ விட்டு கொடுப்ப. அஞ்சு வருஷம் நான் விட்டு கொடுப்பேன், நீ விட்டு கொடுப்ப. உப்புச்சப்பு இல்லாத காரணத்துக்குலாம் எங்கிட்ட சண்டைக்கு வர்றாங்கல்லண்ணே. டெய்லி மூணு பேர் கோட்டா போட்டுக்குவாங்க. இன்னைக்கு இந்த நம்ம ரெண்டு மூணாவது அமைச்சர் அண்ணாமலையை பத்தி பேசு, நாளைக்கு நீ ரெண்டு பேசு, நீ ரெண்டு பேசு. அதனால அவர்களை பொறுத்தவரை இதுக்கெல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தொண்டர்கள் கவலைப்படுறாங்க. நான் அதிமுக தொண்டர்களை ரோட்ல பார்த்துட்டு வர்றேன், நம்ம கூட்டத்துல இருக்காங்க. தொண்டர்கள் சிந்தனை மிக தெளிவாக வேறு பாதையில் அது இருக்கு. அவர்களை பொறுத்தவரை பங்காளிகள் பங்காளிகளாக யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்பப்ப சண்டை போடுறதா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவ்வளவுதாங்க.
அரசு நடத்துகிற டாஸ்மாக் கடையில் அடிக்கடிக்கு ரேட் ஏத்தினே இருக்காங்க. குடிமகன் வேதனை சார் தெரியுன்றாங்க.
<laughs> அண்ணே, நாங்க டாஸ்மாக் கடையை மூடணும், கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும் என்று நின்று கொண்டிருக்கின்றோம். குடிமகன்களுக்கு அதை விட நல்ல சரக்குன்னு என்ன சொல்றாங்க, ஆரோக்கியமான சரக்குன்னு என்ன சொல்றாங்க, அதை விட சிறப்பாக ஒரு கள்ளுக்கடையில ஒரு குடிமகனுக்கு கொடுக்க முடியும். இது எல்லாமே குடிச்சு குடல் வெந்து நம்ம சாவத்தான் போறோம் டாஸ்மாக்ல. இது எல்லாமே கெமிக்கல். இரண்டு திமுக ஆலைகள் நடத்துவதற்காக நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால எங்களை பொறுத்தவரை விலை ஏற்றம் விலை இறக்கம் என்பதை விட டாஸ்மாக்கு மூடு விழா, கள்ளுக்கடைக்கு திறப்பு விழா என்பதிலே தெளிவாக இருக்கின்றோம்.